ஒரு வாலிபன் ஒரு தத்துவ ஞானியிடம் சென்று கேட்டான். நான் திருமணம் செய்ய எப்படிப்பட்ட பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லித் தாருங்கள் என்றான். அதற்கு அந்த ஞானி பேச ஆரம்பித்தார். அழகானவளை முடிக்காதே, அடுத்தவன் அவள் மீது ஆசைப்படுவான். அலங்கோலமானவளை முடிக்காதே, உனக்கே அவள் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிடும். உயரமானவளை முடிக்காதே, நீ எட்டி பார்க்க வேண்டி வரும். குட்டையானவளை முடிக்காதே, அவளுக்காக தலை குனிய வேண்டி வரும். பருமனானவளை முடிக்காதே, உன் மேல் முட்டினால் காயம் ஏற்படும். மெலிவானவளை முடிக்காதே, உன் கண்ணுக்கு அவளை காண மாட்டாய். படிக்காதவளை முடிக்காதே, நீ கூறுவதை அவள் புரிந்து கொள்ள மாட்டாள். படித்தவளை முடிக்காதே, உன்னிடம் விவாதத்துக்கு வருவாள். பணக்காரியை முடிக்காதே, எடுத்ததற்கெல்லாம் எனது பணம் என்பாள். ஏழையை முடிக்காதே, உனது மரணத்தின் பின்னர் உனது குழந்தை சிரமப்படும். கோபக்காரியை முடிக்காதே, உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். அனைத்தும் தெரிந்தவளை முடிக்காதே, உன் பணத்தை கரைத்து விடுவாள். ஒன்றும் தெரியாதவளை முடிக்காதே, நீ வீட்டு வேலைக்காரனாகி விடுவாய். ஆர்ப்பரிப்பவளை முடிக்காதே, ஒரு பூச்சிக்கும் ஊரை கூட்டி விடுவாள். ஊருக்குள் முடிக்காதே, தாய் வீட்டில் கோழி முட்டையிட்டாலும் பார்க்க போவாள். தூரத்தில் முடிக்காதே, உன் வாழ்க்கை பிரயாணத்தில் கழியும் என்று உபதேசித்தார். இறுதியாக அந்த வாலிபனிடம் எப்படிப்பட்ட பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறினார். வாழ்க்கை துணையை தேர்வு செய்வது புது ஆடை வாங்குவது அல்ல. அது ஒரு வாழ்க்கை பயணம். நீயும் அவளும் சேர்ந்து வாழ்க்கையை பயணிப்பது. அழகு அழிகிறது, பணம் போகிறது, கல்வி கூட வாழ்வில் எல்லாவற்றிற்கும் தீர்வு தராது. ஆனால் உன்னை உண்மையாக புரிந்து கொள்ளக்கூடியவள், உன் சிரிப்புக்கு பின்னால் உள்ள வேதனையையும் உணரக்கூடியவள், உன் நிலை கெட்டாலும் உன்னை பின்தொடரக்கூடியவள், அவள்தான் உனக்கேற்ற வாழ்க்கை துணை. அவளை தேடு, விழிகளால் அல்ல, உன் உள்ளம் உணரும் உணர்வால் தேடு.